மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிப்பாதை குரூப் 2க்கான டெஸ்ட் சீரிஸ்ல டுடே டெஸ்ட் நம்பர் 19 என்னன்னு பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ்ல பார்ட் 3யா இன்னைக்கு டெஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Repo rate means dash. Repo விகிதம் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் பார்க்கலாமா? Rate at which the commercial banks are willing to lend to RBI. Rate at which the RBI is willing to lend to commercial banks. Exchange rate of the foreign banks. Growth rate of the economy. ஓகேவா? தமிழ்ல பாருங்க. வணிக வங்கிகள் ரிசர்வ் வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். அந்நிய செலவாணி விகிதம். நாட்டின் வளர்ச்சி விகிதம். Very good. B is the right answer. Repo விகிதம் என்பதன் பொருள் என்ன? ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு அளிக்கும் கடனுக்கான வட்டி விகிதம். ஆர்பிஐ வந்து கமர்ஷியல் பேங்குக்குலாம் லோன் கொடுப்பாங்க, அதுதான் ரெப்போ ரேட். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Second question. Online banking is also known as dash. நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செகண்ட் கொஸ்டின், நிகழ்நிலை வங்கியகம் என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் பாருங்க. E banking, RTGS, internet banking and NEFT. இணைய வங்கி, இ வங்கி, RTGS, NEFT. C is the right ஆன்சருங்க. Internet banking, அதாவது இணைய வங்கியை தான் நம்ம ஆன்லைன் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? நிகழ்நிலை வங்கியகம், இன்டர்நெட் பேங்கிங். ஓகேவா?
Third question, in India's total cement production Tamil Nadu ranks dash. Cement உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவில் எந்த நிலையில் உள்ளது? First, second, third and fourth. Option என்னன்னு சொல்லுங்க. சிமெண்ட் உற்பத்தியில் தமிழ்நாடு இந்தியாவில் எந்த நிலையில் உள்ளது? Third question. Answer பார்த்துடலாமா? Third place. ஓகேவா? ஸோ அடுத்து போலாம். Choose the correct one regarding the taxes exclusive to states. மாநிலங்களுக்கு முழுவதும் ஒதுக்கப்படும் வரி தொடர்பானவற்றில் சரியானதை தேர்வு செய்க. கலால் வரி, விற்பனை வரி, செய்தித்தாள்களில் வரும் விளம்பரங்கள் மீதான வரி, சுங்க வரி. ஆப்ஷன் பாருங்க. Excise duty, sales tax, tax on sale of advertisement in newspapers, custom tax. மாநிலங்களுக்கு முழுவதும் ஒதுக்கப்படும் வரி. Fourth question. So எல்லா ஸ்டேட்டுக்கும் சேல்ஸ் டேக்ஸ் விதிப்பாங்க. ஸோ விற்பனை வரி தான் ரைட் ஆன்சர். ஓகேவா? B is right answer, sales tax. மாநிலங்களுக்கு முழுவதும் ஒதுக்கப்படும் வரி, அதுல சரியானது எதுன்னு கேட்டீங்கன்னா விற்பனை வரி தான். ஸோ எல்லாத்துக்கும் என்ன பண்ணுவாங்க? எல்லா மாநிலங்களுக்கும் சேல்ஸ் டேக்ஸ் மட்டும் ஒதுக்கிடுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். The difference between revenue expenditure and revenue receipt is dash. வருவாய் செலவு வருவாய் விட அதிகமாக இருந்தால் அது என்ன?
Option பாருங்க, வருவாய் பற்றாக்குறை, வரவு செலவு பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை, அடிப்படை பற்றாக்குறை. Revenue deficit, budget deficit, fiscal deficit and primary deficit. Very good. வருவாய் பற்றாக்குறை. வருவாய் செலவு வருவாயை விட அதிகமாக இருந்தால் அது என்னது? வருவாய் வந்து பற்றாக்குறையா இருக்கு. அடுத்து short term plan is also known as dash. குறுகிய கால திட்டத்தின் இன்னொரு பெயர் என்ன? கட்டுப்படுத்தும் திட்டம், சுழல் திட்டம், கட்டுப்பாட்டை நீக்கும் திட்டம், சுழற்சியற்ற திட்டம். Controlling plan, rolling plan, decontrolling plans and de rolling plans. Sixth question. Short term plan is also known as dash. So answer பார்க்கலாமா? Sixth question. A is the right answer. கட்டுப்படுத்தும் திட்டம், கண்ட்ரோலிங் பிளான். குறுகிய கால திட்டத்தின் இன்னொரு பெயர் என்ன? கட்டுப்படுத்தும் திட்டம். இதே மாதிரி ப்ரீவியஸா ஒரு கொஸ்டின் பார்த்திருப்போம் இல்லையா? நீண்ட கால திட்டத்தின் இன்னொரு பெயர். நீண்ட கால திட்டத்தின் இன்னொரு பெயர் அப்படின்னா முன்னோக்கு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீண்ட காலமா முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். ஸோ குறுகிய காலம்னா கண்ட்ரோல் பண்ணணும். ஷார்ட் டேர்ம்குள்ள என்ன பண்ணணும்? கண்ட்ரோல் பண்ணணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னோக்கு திட்டம். ஓகேவா? Seventh question. The difference between total expenditure and total receipts, including loans and other liabilities, is called dash. மொத்த செலவு கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமாக இருந்தால் அது என்ன? நிதி பற்றாக்குறை, முதன்மை பற்றாக்குறை, வரவு செலவு திட்ட பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறை. மொத்த செலவு கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமா இருக்கும். Seventh question.
ஆன்சர் பார்க்கலாமா? மொத்த செலவு கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமா இருந்துச்சுன்னா அது நிதி பற்றாக்குறை, பிஸ்கல் டெபிசிட். ஓகேங்களா? மொத்த செலவு எப்படி இருக்கணும்? கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமா இருந்துச்சுன்னா, ஆக மொத்தம் செலவு அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நிதி பற்றாக்குறை ஆகிடும். ஓகேவா? Very good. So அடுத்த கொஸ்டின் போலாம். நெறிமுறை தூண்டல் என்பது எது? உத்தம நிலைப்படுத்துதல், தூண்டுதல் நடவடிக்கை, உச்ச நிலைப்படுத்துதல், குறைவு நிலைப்படுத்துதல். ஆப்ஷன் பாருங்க. Moral suasion refers optimization, persuasion, maximisation, minimisation. நெறிமுறை தூண்டல் என்பது எது? Eighth question. Very good. தூண்டுதல் நடவடிக்கை. நெறிமுறை தூண்டல் என்பது என்னது? தூண்டுதல் நடவடிக்கை, பெர்சுவேஷன். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் போலாம். The supply side vicious circle of poverty suggests that poor nations remain poor because dash. அளிப்பு பக்கத்திலிருந்து இயங்கும் வறுமையின் நச்சு சுழற்சியின்படி ஏழை நாடுகள் ஏழையாகவே இருக்கின்றன. ஏனென்றால் காரணம் என்னன்னு பாருங்க. சேமிப்பு குறைவாக உள்ளது, முதலீடு குறைவாக உள்ளது, திறன்மிக்க அரசு இல்லை. A and B. Ninth question பாருங்க. Very good, very good. Ninth D is the right answer. Both A and B. அளிப்பு பக்கத்திலிருந்து இயங்கும் வறுமையின் நச்சு சுழற்சியின்படி ஏழை நாடுகள் ஏன் ஏழையாவே இருக்குன்னா சேவிங்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டும் லோவா இருக்கு, சேமிப்பு குறைவாக உள்ளது, முதலீடு குறைவாக உள்ளது. ஸோ ஆன்சர் என்ன? D, both A and B. ஓகேவா? ஸோ அடுத்து போலாம். 10th question. The State Financial Corporation Act was passed by dash. மாநில நிதிக்கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டது? இந்திய அரசு, யூனியன் பிரதேசம், தமிழக அரசு, உள்துறை அரசு. மாநில நிதிக்கழகம். The State Financial Corporation Act was passed by.
மாநில நிதிக்கழகம் எந்த சட்டத்தின் கீழ் துவங்கப்பட்டது? 10th question answer பார்க்கலாமா? A is the right answer. Government of India, இந்திய அரசு சட்டத்தின் மூலமா தான் மாநில நிதிக்கழகம். ஏன் இங்க பாருங்க, மாநில நிதிக்கழகம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ஸ்டேட் தான் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அதுக்காக தான் இந்த ஆப்ஷன். ஸோ அடுத்து போலாம். வெரி குட், பார்லிமெண்ட்ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஆக்ட்னு பார்க்கும்போது இந்திய அரசின் இது ஒரு பகுதி. ஓகேங்களா? மாநில நிதிக்கழக சட்டம் எப்போனா 1951. மாநில நிதிக்கழக சட்டம் 1951 எங்க கொண்டு வந்திருப்பாங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. இது வந்து இந்திய அரசின் ஒரு பகுதி, அதனால இந்திய அரசு இங்க ஆப்ஷன்ல இருக்கு. ஓகேங்களா? Very good. So 11th question போலாம். The tax possesses the following characteristics. வரி கீழ்காணும் குணங்களை கொண்டது. என்னென்ன குணம்? கட்டாயத்தன்மை, வரி மறுப்பு ஒரு குற்றம், பிரதிபலன் கருதாமை, அனைத்தும். Compulsory, failure to pay is offence, no quid pro quo, all the above. வரியோட குணங்கள் என்னென்ன? Very good, all the above. வரியோட குணம் கட்டாயத்தன்மை, வரி மறுப்பு ஒரு குற்றம் தான், அஃபென்ஸ் தான், பிரதிபலன் கருதாமை. ஸோ மூன்று வரும். D is the right answer. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாம். Monetary policy is formulated by dash. பணவியல் கொள்கையை வடிவமைப்பது எது? வடிவமைப்பது எது? கூட்டுறவு வங்கிகள், மைய வங்கி, வணிக வங்கிகள், வெளிநாட்டு வங்கி. Cooperative banks, commercial bank, central bank and foreign bank. பணவியல் கொள்கையை வடிவமைப்பது எது?
Very good. Central bank, மைய வங்கி, அதாவது RBI தானே. பணவியல் கொள்கையை வடிவமைப்பது எது? மைய வங்கி. Very good. So 13th question போலாம். Which of the following canons of taxation was not listed by Adam Smith? Adam ஸ்மித்தால் கூறப்படாத புனித வரி விதிப்பு விதி எது? ஆடம் ஸ்மித்தால் கூறப்படாத புனித வரி விதிப்பு விதி. Very good. Canon of simplicity, that is எளிமை விதி. ஆடம் ஸ்மித்தால் கூறப்படாத புனித வரி விதிப்பு விதி எதுன்னு கேட்டாங்கன்னா எளிமை விதி. அப்ப ஆடம் ஸ்மித்தோட விதிகள் என்னென்ன? இது மூணு தான். சமத்துவம் விதி, வசதி விதி, நிச்சயத்தன்மை விதி. ஓகேவா? கூறப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா இது மூணும். ஆடம் ஸ்மித்தால் கூறப்படாத விதின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன்ல இல்லாத ஒண்ணு இதுதான், ஆட் ஒன் அவுட். ஓகேவா? Very good. Next 14th question. The Hindu rate of growth coined by Raj Krishna refers to dash. Raj கிருஷ்ணாவால் வார்க்கப்பட்ட இந்து வளர்ச்சி வீதம் என்பது டேஷை குறிக்கும். குறைவான பொருளாதார வளர்ச்சி, நிலையான GDP, இது மக்கள் தொகையின் அதிகமான விகிதம், எதுவும் இல்லை. Very good. Very good. குறைவான பொருளாதார வளர்ச்சி. ராஜ்கிருஷ்ணாவால் வார்க்கப்பட்ட இந்து வளர்ச்சி வீதம் என்பது எதை குறிக்கும்? குறைவான பொருளாதார வளர்ச்சி, low rate of economic growth. இதுதான் ரைட் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. The Raja Chelliah Committee on Trade Policy Reform suggested the peak rate on import duties at dash. வர்த்தக கொள்கை சீர்திருத்தங்கள் தொடர்பாக அமைக்கப்பட்ட ராஜா செல்லையா குழுவின் பரிந்துரைப்படி அதிகபட்ச இறக்குமதி சுங்க தீர்வை டேஷ் ஆகும்.
15th question. Very good. சமத்துவ விதி, உறுதிப்பாட்டு விதி, வசதி விதி, சிக்கன விதி, ஆடம் ஸ்மித்தோட விதிகள். ஸோ 15th question answer பார்க்கலாமா? சி is the right ஆன்சருங்க, 50%. ஓகேவா? எவ்வளோ பர்சன்டேஜ்? 50%. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜாக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கணும்? பாதிக்கு பாதி கொடுத்துடணும். ஸோ 50% ஷேர் வந்து ராஜா கொடுத்துக்கணும், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ சீக்கிரம் போலாம். 15th question answer என்னன்னா C the right answer, 50%. ஓகேவா? ராஜா செல்லையா குழுவின் பரிந்துரைப்படி அதிகபட்ச இறக்குமதி சுங்க தீர்வை 50%. Okay. So next question. 7 consecutive export processing zones were opened in the year dash. தொடர்ச்சியாக 7 ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? Very good. 16th question பாருங்க. கண்டினியூஸா 7 EPZ, export processing zones அப்படின்னு கேட்கலாம், இல்ல EPZ. ஓகேவா? Were open in the year dash. So question நல்லா பாருங்க. 7 consecutive export processing zones were open in the year. So answer பார்க்கலாமா? C is the right answer, 1980. ஓகேவா? தொடர்ச்சியாக 7 ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எப்போ உருவாக்கியிருக்காங்க? 1980ல. 1965 வந்து ஃபர்ஸ்ட்டுங்க, ஃபர்ஸ்ட் EPZ, முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலம் எங்க? காண்ட்லால நிறுவியிருப்பாங்க. ஓகேவா? அதுதான் 1965. ஓகேவா? கண்டினியூஸா 7 கன்சிக்யூட்டிவ் EPZ கேட்டிருந்தாங்கன்னா இயர் எப்போனா 1980ஸ்ல. ஃபர்ஸ்ட்னா 1965 காண்ட்லா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஸோ அடுத்து 17th question. Which year Jawahar employment scheme was launch? Jawahar வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது?
Very good, very good. 1989. Jawahar வேலைவாய்ப்பு திட்டம் எப்போ? 1989. அடுத்து போலாமா? How do you term the employment occurring only on a particular season? குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் வேலைவாய்ப்பு பெறுவதை எப்படி கருதுவது? திறந்த வேலைவாய்ப்பு, பருவகால வேலைவாய்ப்பு, மறைமுக வேலைவாய்ப்பு மற்றும் ஊரக வேலைவாய்ப்பு. Very good. Seasonal தான். பருவகால வேலை வாய்ப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும், அது இலையுதிர் காலமா இருக்கலாம், இல்ல கோடை காலம், அந்த சீசனுக்கு மட்டும்தான் அந்த அவங்களுக்கு வேலை இருக்கும். ஓகேவா? பருவகால வேலை வாய்ப்பு. Very good. So 19th question. Identify the agriculture related problem of rural economy. ஊரக பொருளாதாரத்தில் வேளாண்மை பிரச்சனைக்கு தொடர்புடையதாக கருதப்படுவது எது? மோசமான தகவல் தொடர்பு, ஊரக ஏழ்மை, சிறிய அளவு நில உடைமை, மோசமான வங்கி செயல்பாடுகள். Poor communication, rural poverty, small size of land holding, poor banking network. 19th question பாருங்க. வேளாண்மை பிரச்சனைக்கு தொடர்புடையது. Very good. பிரச்சனையே என்ன பாருங்க, வேளாண்மை பிரச்சனை என்னவா இருக்கும்? லேண்ட் வந்து கம்மியா இருக்கும். ஸோ சிறிய அளவு நில உடைமை. ஓகேவா? இது சரியான பதில். So 20th question. The new foreign trade policy was announced in the year dash. புதிய வெளிநாட்டு வர்த்தக கொள்கை எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது?
Very good. புதிய வெளிநாட்டு வர்த்தக கொள்கை 2015ஆம் ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இதோட இன்னைக்கான 20 கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் புக்ல இருந்தாங்க, புக் பேக் கொஸ்டின் தான். அதனால தான் நம்ம what is what அப்படின்னு மட்டும் இன்னைக்கு கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ இதோட எக்கனாமிக் வந்து முடிஞ்சதுங்க. Part 3 already 11, 12 school book முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸே வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லி முடிச்சிட்டோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க ECONOMICS வந்து இப்போ 20 மார்க்ஸ். நிறைய பேர் வந்து ECONOMICS வந்து படிக்காம இருந்திருக்கலாம், நான் வந்து ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த தடவை எக்கனாமிக்கும் பிஏவும் சேர்த்து 20 மார்க்ஸ் இருக்கு. ஸோ புதுசா இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணுங்க. பட்ஜெட் ரிலேட்டடா எக்கனாமிக்னா நம்ம ஸ்கூல் புக் மட்டும் தான் கிடையாது, பட்ஜெட் ரிலேட்டடா வந்து நல்லா படிச்சுக்கோங்க. எந்தெந்த துறைக்கு எவ்வளவு எவ்வளவு பட்ஜெட் அப்படின்றதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஒவ்வொரு டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறமே எக்கனாமிக்ஸ்ல என்னெல்லாம் படிக்கணும், புக்ல எந்தெந்த பார்ட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்துட்டோம். சிலபஸ்ல இருக்க வார்த்தைக்கு கண்டிப்பா ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்களா, ஆர்பிஐன்னு கொடுத்துருக்காங்களா, அந்த வார்த்தைக்கு ஒரு 5 பாயிண்டாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ரொம்ப டெப்தா உள்ள என்னதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம உள்ள உள்ள படிச்சாலும் சிலபஸ்ல இருக்க ஒவ்வொரு வார்த்தையை பத்தியும் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படி நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கான டெஸ்ட் சிலபஸ் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ நாளைக்கு சண்டே, நாளைக்கும் டெஸ்ட் இருக்கு, லைவ் இருக்கு. என்னன்னா ECONOMICS முடிச்சுட்டு நெக்ஸ்ட் மேஜர் பார்ட்டுங்க, பாலிட்டி ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பாலிட்டி சிலபஸ் என்னன்னு நோட் பண்ணிக்கிறீங்களா? Constitution of India, preamble, union state relationship இல்லைங்க, யூனியன் ஸ்டேட் இது வந்து உருவாக்கம் ஸ்டார்ட் பண்றது. அதுக்கப்புறம் union territory, citizenship, fundamental rights and duties, then டிபிஎஸ்பிங்க. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு, முகவுரை, குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், டிபிஎஸ்பி நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேவா? இதுல இருந்தா நாளைக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும்.
ஸோ டைம் எப்படி ஓடுதுன்னே தெரில. நீங்க இப்பதான் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னும் நிறைய பேர் நிறைய முடிச்சிருப்பீங்க, நிறைய பேர் முடிக்க முடியாம கூட இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் படிக்க முடியுமோ கிடைக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இங்க நமக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட் ஆகுதா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 10 நிமிஷத்தை எப்படி டேலி பண்ணணுன்றதா ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி பண்றேன், எனக்கு வந்து அன்னைக்கு டேல வந்து நான் ஒரு டார்கெட் பண்ணதை முடிக்க முடியல, ஒரு 20 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சுன்னா அந்த 20 மினிட்ஸ்க்காக நினைச்சு ஃபீல் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. பரவாயில்ல, அதுவும் ஒரு பார்ட் தான், ஒரு என்ஜாய்மெண்ட் தான். கண்டினியூஸா படிச்சுட்டே இருந்தா ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நம்ம அப்படியே கொஞ்சம் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா அந்த 20 மினிட்ஸை ஈடு கட்டுறதுக்கு டபுள் மடங்கா நைட்லயோ எந்த டைம் வேஸ்ட் பண்றீங்களோ அதை வந்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? 20 மினிட்ஸ் வேஸ்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணும்போது தெரியாது, ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஆனா புக் எடுக்கும் போது ஐயோ அந்த 20 நிமிஷம் இருந்தா இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்திருக்கலாமே, இன்னைக்கான டார்கெட்டை முடிச்சிருக்கலாமேன்னு தோணும். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க. என்ன பண்ணணும், 20 மினிட்ஸ் லேட் ஆகுதா, படிக்க முடியலையா, அந்த 20 மினிட்ஸா 30 மினிட்ஸா திருப்பி உட்காந்து அன்னைக்கு டேல முடிச்சிடணும். ஓகேவா? அன்னன்னைக்கு டியூட்டியை அன்னன்னைக்கு முடிச்சிட்டீங்கன்னா உங்க ஸ்ட்ரெஸ் வந்து தெரியவே தெரியாது. சீக்கிரம் செப்டம்பர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு. நம்மளே 20 டெஸ்ட் முடிச்சிட்டோம், சிலபஸ் வைஸும் நிறைய வந்துட்டோம். இன்னும் கம்மி டேஸ் தான் இருக்கு. ஸோ நல்லா படிங்க. All the best guys and thank you all. So நாளைக்கான டெஸ்ட் சிலபஸ் இதுதான், பார்த்துக்கோங்க. நாளைக்கு 11:30க்கு லைவ். ஓகேவா? Thank you.